குரோம்பேட்டையில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் கழகத் தலைவர் விஜய் பிறந்தநாளை முன்னிட்டு பிறந்தநாள் வாழ்த்து மற்றும் மாநில மாநாடு குறித்து நூறு அடி வரை வரையப்பட்ட சுவர் விளம்பரம். சென்னை அடுத்த குரோம்பேட்டை பேருந்து நிலையத்தில் மாநில பொதுச் செயலாளர் என் ஆனந்த் அறிவுறுத்தலின்படியும் மேற்கு மாவட்ட தலைவர் மின்னல்குமார் ஆலோசனைப்படியும் செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் கழகத் தலைவர் விஜயின் ஐம்பதாவது பிறந்தநாளை முன்னிட்டு விரைவில் மாநில மாநாடு குறித்து மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு அஸ்தினாபுரம் ராஜகுமாரன் ஏற்பாட்டில் நூறு அடி வரை வரையப்பட்ட சுவர் விளம்பரத்தில் தலைவர் விஜய் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்தும் கழக இணைய கைபேசி எண் மற்றும் நிர்வாகி பெயர் எழுதப்பட்டு அனைவரையும் விரைவில் மாநில மாநாட்டிற்கு அனைவரையும் அழைக்கும் விதமாக ஆட்சி அமைத்திட ஒன்றுபடுவோம் வென்றிடுவோம் என வரையப்பட்டன.